இவங்களுடைய பெயர் சரஸ்வதி. இவங்க இப்பதான் கல்லூரி படிப்பை முடிச்சிருக்காங்க. திருச்சியில வேலை இருக்குன்னு தன்னோட தோழிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால எப்படியாவது வேலைக்கு போயிட்டா வீட்ல இருக்கிற கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும்னு நினைச்சு அங்க வேலைக்கு போறாங்க. ஆனா தோழிகள் சொன்ன அந்த நிறுவனத்துல வேலை கிடைக்கல. இன்னொரு ஐடி நிறுவனத்துல வேலை கிடைச்சிருக்கு. பரவாயில்ல, மாசம் நல்ல சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா பக்கத்துல தங்கறதுக்கு இடம் கிடைக்கல. அதனால சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு வீடு காலியா இருக்குன்னு தெரிஞ்சு சரஸ்வதி அங்க போய் விசாரிக்கிறாங்க. அப்போ 35ல இருந்து 40 வயசு இருக்கிற ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்களோட பெயர் லக்ஷ்மி. அவங்களுக்கு கணவர் இல்ல, ஒரே ஒரு மகள் மட்டும் இருக்காங்க. அவங்களும் கல்லூரி படிப்பை முடிச்சு வீட்ல டெய்லரிங் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு வாழ்க்கைய நடத்துறாங்க. லக்ஷ்மியிடம் வீடு வாடகைக்கு கிடைக்குமான்னு கேக்கும்போது மாடியில ஒரு பகுதி காலியா இருக்குன்னு சொல்றாங்க. அங்க தங்கிக்கலாம்னு கிச்சன், ஹால், ஒரு அறை, குளியலறை வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. கொஞ்சம் தொலைவு இருந்தாலும் வசதியான வீடு கிடைச்சிருக்கேன்னு சரஸ்வதிக்கு சந்தோஷம். லக்ஷ்மியும் அமைதியான அன்பானவங்களா தெரியறாங்க. அதனால அட்வான்ஸா 20,000 ரூபாய் கொடுத்தா போதும், மாசம் 6,000 ரூபாய் வாடகை கொடுத்தா போதும்னு லக்ஷ்மி சொல்றாங்க. சரஸ்வதிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. உடனே வீட்ல இருந்த ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு லக்ஷ்மி வீட்டுக்கு போறாங்க. மாடி பகுதியை பாக்குறாங்க. எல்லாம் பிடிச்சு போகுது. அதனால அங்கேயே தங்க முடிவு பண்றாங்க. சமையல் பொருட்கள் எதுவும் எடுத்துட்டு போகல. ஏன்னா பக்கத்துல கடைகள் இருக்குன்னு தெரிஞ்சு அங்கேயே சாப்பிடலான்னு நினைக்கிறாங்க. இல்லனா வேலை பார்க்கிற இடத்துலயே சாப்பிடலான்னு முடிவு பண்றாங்க. சரஸ்வதி வேலைக்கு போயிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுறது எல்லாம் சிரமமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால வேலையில ஓவர் டைம் பார்த்தாலே போதும்னு முடிவு பண்றாங்க. காலையில எழுந்த உடனே லக்ஷ்மியிடம் அல்லது அவங்க மகளிடம் சாவிய கொடுத்துட்டு வேலைக்கு போறாங்க. வேலையிலிருந்து திரும்பி வந்த பிறகு சாவிய வாங்கிக்கிட்டு மாடிக்கு வருவாங்க. லக்ஷ்மியோட பேச்சும் நடவடிக்கையும் சரஸ்வதிக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அப்ப லக்ஷ்மி சொல்றாங்க, எனக்கு திருமணமாகி 5 வருஷத்துல என் கணவர் இறந்துட்டாங்க. பல பேர் மறுமணத்துக்கு வந்து கேட்டாங்க. ஆனா என் மகளுக்காகவே நான் வாழணும்னு முடிவு பண்ணேன். அதனாலதான் இப்போ இப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உருக்கமா சொல்றாங்க. இது சரஸ்வதிக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இந்த பக்கம் லக்ஷ்மியோட மகள் காவேரி எப்போதும் டெய்லரிங் வேலையிலேயே மூழ்கி இருக்காங்க. யார் கூடவும் அதிகமா பேச மாட்டாங்க. ஆனாலும் லக்ஷ்மி அடிக்கடி மாடிக்கு வந்து நம்ம சமைச்ச சாப்பாட்டை மேல இருக்கிற பொண்ணுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமேன்னு நினைச்சு சரஸ்வதியோட நடவடிக்கைகளை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போய் நெருக்கமா பேச ஆரம்பிக்கிறாங்க. சரஸ்வதியும் சொல்றாங்க, இப்போ கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்கு, ஒரு 4 லட்சம் கடன் இருக்கு. ஆனா ஒரு 8 மாசத்துல அதை முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் உங்கள மாதிரி அழகான அன்பான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்றாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, என்ன இது நம்மள மாதிரின்னு சொல்றாங்களே, இதுல ஏதோ இருக்கும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு திடீர்னு மின்சாரம் துண்டிக்கப்படுது. ஆனா மாடியில மட்டும் லைட் எரியுது. உடனே லக்ஷ்மி மாடிக்கு வராங்க.
கீழே என்ன பிரச்சனைன்னு தெரியல, மின்சாரம் இல்ல. என் மகளும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கா. அவ திரும்பி வர ஒரு 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இங்க மாடியில தங்கிக்கலாமா? கீழே விசிறி வசதி கூட இல்லன்னு லக்ஷ்மி கேக்குறாங்க. லக்ஷ்மி இப்படி பேசும்போது சரஸ்வதியும் சரின்னு ஒத்துக்கொண்டு முடிவு பண்றாங்க. அப்போ லக்ஷ்மி தன்னோட வாழ்க்கை பற்றி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. என்ன காரணமா இருந்தாலும் திருமணத்தை ரொம்ப தாமதிக்க கூடாது. வயசு எவ்ளோ சம்பாதிச்சாலும் திரும்ப வராது. அதனால விரைவுல திருமணம் பண்ணிக்கோன்னு அறிவுரை சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாடியிலும் மின்சாரம் துண்டிக்கப்படுது. அதனால மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. லக்ஷ்மியோட பேச்சும் நடவடிக்கையும் சரஸ்வதிக்கு ரொம்பவே ஆசைய தூண்டுது. சரஸ்வதியும் பேசும்போது ஒருவேளை இவங்களுக்கும் என் மேல ஆசை இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. லக்ஷ்மிக்கு திருமணமாகி 5 வருஷத்துல என் கணவர் இறந்துட்டதால இவ்வளவு காலமா வேறு யார் கூடவும் தொடர்பில்லாம இருந்தவங்க முதல் முறையா அன்னைக்கு சரஸ்வதியோட உல்லாசமா இருக்கிறாங்க. மறுநாள் காலையில ரெண்டு பேரும் முகத்துல புன்னகையோட ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி, இழந்த ஒரு அழகான தருணத்தை மீட்டெடுத்த மாதிரி சந்தோஷமா எழுந்திருக்கிறாங்க. சரஸ்வதி இத பற்றி எதுவும் வெளியே காட்டிக்காம வேலைக்கு போறாங்க. லக்ஷ்மியோட மகள் காவேரி இன்னும் வீட்டுக்கு வரல. திருவிழாக்காக சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கா, இன்னும் ஒரு 12 நாள் ஆகும்னு நினைக்கிறாங்க. அதனால லக்ஷ்மி தினமும் மாடிக்கு வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. சரஸ்வதியோட இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சரஸ்வதிக்கும் இதுல எந்த குற்ற உணர்ச்சியும் இல்ல. இப்படி இருக்கும்போது ஒரு 20 நாள் கழிச்சு காவேரி வீட்டுக்கு திரும்பி வராங்க. அம்மா அடிக்கடி மாடிக்கு போறத பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அத பத்தி எதுவும் கேக்கல. லக்ஷ்மி, எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்ல, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்னு காவேரி கிட்ட சொல்றாங்க. காவேரியும் சரின்னு ஒத்துக்கறாங்க. இப்போ காவேரி கீழே சமைச்சு சாப்பிடுறாங்க. மாடியில சரஸ்வதி இருக்காங்க. சரஸ்வதி காவேரி கூடவும் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க. காவேரியும் அவ்வப்போது சமைச்ச உணவை மாடிக்கு கொடுக்க வர்றாங்க. காவேரி அடிக்கடி சொல்றாங்க, எனக்கு எங்க அம்மாவை ரொம்பவே பிடிக்கும்னு. காவேரி சொல்றாங்க, எங்க அம்மா யார் கூடவும் சீக்கிரமா பழக மாட்டாங்க, ஆனா உங்க கூட ரொம்ப நெருக்கமா பழகுறாங்கன்னு. சரஸ்வதிக்கு காவேரியும் ரொம்ப பிடிச்சு போயிடுது. திருமணம் பண்ணினா உங்கள மாதிரி அழகான நல்ல பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்குவேன்னு ஆசையா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு நேரத்துல மாடியிலும் கீழேயும் மெசேஜ் அனுப்பி, ஃபோன்ல பேசி, வீடியோ கால் பண்ணி, அம்மா இல்லையே யாரு நம்மள கேட்க போறாங்கன்னு முடிவு பண்ணி காவேரியே மாடிக்கு வந்து சரஸ்வதியோட பேச ஆரம்பிக்கிறாங்க. சரஸ்வதி வேலைக்கு போய் தன்னோட கடன் பிரச்சனைகளை அடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. காவேரிக்கு செலவுக்கு பணமும் புது புது ஆடைகளும் வாங்கி கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. உங்கள மாதிரி ஒரு பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்குவேன்னு சரஸ்வதி ஆசையா சொன்னதால ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் லக்ஷ்மி வீட்டுக்கு திரும்பி வராங்க. கீழே காவேரி இல்ல. ஒருவேளை பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பாங்களோன்னு விசாரிக்கிறாங்க. ஆனா தேடியும் காவேரி கிடைக்கல. ஒருவேளை மாடியில இருப்பாங்களோன்னு யதார்த்தமா மாடிக்கு போறாங்க. கதவு சாத்தி இருக்கு. ஜன்னல் வழியா எட்டி பார்க்கும்போது சரஸ்வதியும் காவேரியும் ஒன்னா இருக்கிறத பாத்துடுறாங்க.
ஆத்திரமடைஞ்ச லக்ஷ்மி கதவை தொறன்னு கத்திட்டு ரெண்டு பேரையும் கடுமையா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. காவேரிய கீழே இழுத்துட்டு போய் கடுமையான வார்த்தைகளால திட்டி விமர்சிக்கிறாங்க. சரஸ்வதி எதுவும் பேச முடியாம தனியா நிக்கிறாங்க. லக்ஷ்மி ஆத்திரத்துல, உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டேன், நீ என் மகளையும் அடைய பாத்துட்டியா, இனி உன்னை சும்மா விட மாட்டேன், இன்னைக்கு நைட்டோட நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு முடிவு பண்றாங்க. சரஸ்வதிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. வேலியே பயிர மேஞ்ச மாதிரின்னு தனிமையில வேலை மட்டுமே இருக்கிற வாழ்க்கையில இருக்கிறாங்க. லக்ஷ்மி காவேரி கிட்ட இதை எப்படி எதிர்கொள்வது, காவேரியும் அம்மா கிட்ட இதை எப்படி சமாளிப்பாங்கன்னு ரெண்டு பேரும் மனசு உடைஞ்சு அமைதியா இருக்காங்க. லக்ஷ்மி நல்ல நாளா பார்த்து காவேரிக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். ஒருவேளை சரஸ்வதிக்கே திருமணம் பண்ணி வச்சா அவ எப்படி நம்மள பாப்பா, அப்படி பண்ணினாலும் அவ நம்மகிட்ட வந்தா என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியும் சரஸ்வதிக்கு காவேரிய கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணி நல்ல இடத்துக்கு காவேரிக்கு திருமணம் பண்ணி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. சரஸ்வதி காவேரியை இழுந்த வருத்தத்துல தனியா வேதனையோட இருக்கிறாங்க.